உரைக்கவே ஒன்றுபடுகிறது ஞானக்கூட்டம். உலகே வியக்கின்றது அரங்கனை எண்ணி. குறைவிலா தர்மத்தின் வளர்ச்சி கண்டு கூட்டம் கூட்டமாய் உலக மகா சக்திகளெல்லாம் சக்திகளெல்லாம் அரங்கன் குடிலை தேடி சரணாகதி கொண்டு அளவிலா வரந்தர. இன்றைய பொழுது இப்படி ஆசான் இந்த அவதாரத்தின் சூட்சமங்கள் பூர்த்தியாகக்கூடிய அந்த காலங்களாக சக்தி கூடி வருகிறது. அதனால் ஞான கூட்டங்களெல்லாம் ஓங்கார குடிலில் ஒன்று சேருகின்றனர். இந்த நிலையை, இந்த அரூப சூட்சம காட்சியை கண்டு உலகே வியக்கின்றதுப்பா. அரங்கனுடைய அவதாரம் அப்படி சக்தி வாய்ந்ததா என உலகமே வியக்கின்றதுங்கிறார். எந்த குறையும் இல்லாமல் வளர்ச்சி கண்டு வருகின்ற தர்மத்தின் பலத்தை கண்டும் கூட்டம் கூட்டமாக உலகத்தில் உள்ள எல்லா தர்ம சக்திகளும் மகாசக்திகளும் வந்து ஓங்கார குடிலுக்கு ஆசான் அரங்கனிடத்தில் சரணாகதி கொண்டு அளவில்லாத வரத்தை வாரி தருகின்றனர் இன்றைய பொழுதுலங்கிறார். சக்தி கூடி அரங்கனுக்கும் ஓங்கார குடிலிற்கும் சாற்றிடுவேன் தொண்டர்களுக்கும் அரங்கனுக்காக வரும் வருகின்ற அருட்சுவடிகளுக்கும் பலங்கூடி வர. அதனால் இந்த நன்னாளில் ஓங்கார குடிலுக்கும் ஆசான் அரங்க மகானுக்கும் அரங்கன் தொண்டர் பெருமக்கட்கும் அரங்கனுக்காய் நூல் சேவை ஆற்றுகின்ற நூலோன் அரங்கனுடைய அருட்சுவடிகளுக்கும் அளவில்லாத பலம் கூட்டி வருகின்றோம் அப்படிங்கிறார். வழங்கிடுவேன் இனியும் காலம் கடத்தா வண்ணம். இப்படி சக்தி அதிகமாகி வருது, அதனால் இனியும் காலம் கடத்த வேண்டாம். தர்மத்தின் கை ஓங்கி அரங்கன் பேரில் உள்ள தர்மசாலைகள் அனைத்துமே மகாசக்தி கூடி, அதனால் கிளைகள் அத்தனைக்கும் இன்னும் சக்தி பெருக்கம் ஆகப்போகுது. கிளைகள் அத்தனுமே அத்தனையுமே இன்னும் பன்மடங்காக வளர்ச்சி காணப்போகின்றது. கூடியே எந்தவித தடையுமின்றி குரு அரங்க நாமத்தை முழங்கிக் கொண்டு. அதனால் அன்பர்களெல்லாம் தொண்டர்களெல்லாம் ஒவ்வொரு கிளையை சார்ந்த அங்கத்தினர்கள் அத்துணை பேருமே தவத்திரு ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம என ஆசான் நாமத்தை முழங்கிக் கொண்டு தேடி வரும் சேவை வாய்ப்புகள் அனைத்தையும் அந்த கிளை சங்கங்களை நோக்கி வரக்கூடிய மக்கள் தொடர்புள்ள சேவைகள் அனைத்தையும், அதாவது அன்பர்கட்குண்டான மருத்துவ உதவி, பசிப்பினி போக்குகின்ற இந்த தர்மத்தின் உதவி, கல்வி சார்ந்த உதவி, இப்படி சகல உதவிகளும் இதெல்லாம் ஞான ஆட்சிக்காக தேடி வருகின்ற மக்கள் மூலம் வருகின்ற சேவை வாய்ப்பாகும். ஆனால் அந்த சேவை வாய்ப்புகள் அனைத்தையும் தமிழகத்தில் முன்னின்று திடமாய் முடித்து ஒவ்வொரு கிளைகளும் பொறுப்பாக அதில் அக்கறை எடுத்து அந்த சேவையில் இறங்க வேண்டும். அதை திடமாக முடிக்க வேண்டும். முடித்துமே மக்களுக்கு நம்பிக்கை தருகின்ற முழுமையும் ஞானமும் கொண்ட தனி அமைப்பாக. அதனால் ஆசான் அரங்கன் தொண்டர்கள், அரங்கமகாஞானியாரின் தொண்டர்கள் அனைவருமே இவ்வாறு சேவை களத்தில் இறங்கி மக்களிடையே நம்பிக்கை தருகின்ற வண்ணம் முழுமையையும் ஞானத்தையும் கொண்ட தனி அமைப்பாக விடியலெனச் சொல்லி விடியா அல்லல் தருகின்ற விளம்பிடுவேன் அமைப்புகளை எல்லாம் வீழ்த்தி உலகத்தில் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன், உலகமே விடியலாக போகுது, மக்களுக்கு நல்ல விடிவு காலம் கிடைக்கப் போகுது அப்படின்னு சொல்லி பொய்யான வாக்குறுதிகள், பொய்யான திட்டங்கள் என வடிவமைத்து கொண்டு ஊழலில், லஞ்சத்தில், பல்வேறு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற அமைப்புகளைப் போல அல்லாது இவர்கள் அத்தனை பேரையும் வீழ்த்தி வீழ்த்திடும் மகாசக்தியாக சத்திய ஜோதி வேலவன் யான் அறிமுகப்படுத்தும் அமைப்பாக தாழ்விலா மக்களிடை பாதுகாப்பு தரும் தனிப்பெருஞ்சக்தியாக வளர்ந்தோங்கி. அதனால் குருநாதர் உருவாக்கியுள்ள சத்திய ஜோதி அமைப்பு முருகப்பெருமானால் வடிவமைக்கப்பட்டது, முருகப்பெருமானே அறிமுகப்படுத்தக்கூடியது. இப்பே